வேலூர் தொகுதியில் இஸ்லாமிய வாக்காளர்கள் தன்னை பொது வேட்பாளராக பார்ப்பதாக பாஜக வேட்பாளர் ஏசி சண்முகம் தெரிவித்துள்ளார். வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் ஏசி சண்முகம் தொகுதி முழுவதும் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் தேர்தல் பிரச்சாரம் குறித்து பேட்டியளித்த அவர், இஸ்லாமியர்களின் வாக்குகள் கடந்த முறை திமுகவுக்கு சென்றதாகவும் இம்முறை வாக்குகள் பிரியும் என்றும் தெரிவித்தார். தங்களுக்கு 25% வாக்குகள் கிடைக்கும் என்றும் திமுகவுக்கு 20% குறைவான வாக்குகளே கிடைக்கும் என்றும் தெரிவித்தார். திமுக மீதான வெறுப்பால் நடிகர் மன்சூர் அலிகானுக்கு கூட 30,000 வாக்குகள் கிடைக்க வாய்ப்புள்ளதாக அவர் தெரிவித்தார்.
இஸ்லாமியர்கள் ஓட்டு சென்ற முறை ஒட்டு மொத்தமாக திமுகவுக்கு போனது. இந்த முறை ஒட்டு மொத்தமாக திமுகவுக்கு போகாது. அது ஸ்பிளிட் ஆகும். எங்களுக்கு 25% வாக்குகள் பெண்களும் கொஞ்சம் ஏழை இஸ்லாமியர்களும் எனக்கு வாக்களிக்கத்தான் சொல்கிறாங்க. அதே போல் அவருக்கு போகாமல் மன்சூர் அலிகானு கூட ஒரு 30,000 ஓட்டு இந்த பார்லிமெண்ட்டில் கிடைக்கிற அளவுக்கு திமுக மீது வெறுப்பு இருக்குது. திமுகவுக்கு இஸ்லாமியர் ஓட்டு 20% மேலே போகாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.